வணக்கம், நாங்கள் பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டு மொத்தம் இது அஞ்சாவது வண்டிங்க. மூணு வண்டி டெலிவரி கொடுத்துட்டேன். அப்புறமா இன்னொரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது அஞ்சாவது வண்டி கொடுக்குறேன். டிஎன் பன்னெண்டு சி தொண்ணூத்தி நாலு இருபத்தி மூணு வேகனார் படம்ல முடிஞ்சிச்சு. இன்னொன்னு நம்மள்ட்ட Xylo வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ரெண்டாயிரத்தி பதினாலு லோ பட்ஜெட் வரும். A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். டயரும் நல்லா இருக்கு, இன்ஜின் வேற லெவல்ல இருக்கு, வண்டி தெளிவா இருக்கு. ஒரு Xylo வந்திருக்கு நம்மள்ட்ட. இப்ப பாருங்க, கஸ்டமர் வண்டிக்குள்ள உட்காந்துக்காரு. அந்த ஆல்டோ அதில் தான் வந்தாரு, ஆல்டோல தான் வந்தாரு. சென்னை மதுரை, சென்னையில இருந்து வராரு. சென்னையில இருந்து இப்போ டெலிவரி கொடுத்து அனுப்புறோம். இப்போ சென்னைக்கு இது டெலிவரி போதுங்க. நம்ம டிரைவர் தான் எடுத்து போறாரு. ஏன்னா அவர் ஒரு வண்டியில வந்தாரு, இன்னொரு வண்டியில எடுத்து போறாரு. அவர் வீடியோ பேசுறதுக்கு கொஞ்சம் பேசல, அவர் கூச்சாம இருக்குன்னு நம்ம டிரைவர்கிட்டே கொடுத்துருங்கன்னு. நான் உள்ள உட்காந்துக்காரு கஸ்டமர். இது மொத்தம் தீபாவளி, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மொத்தம் அஞ்சு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். மூணு வண்டி அட்வான்ஸ், ரெண்டு வண்டி டெலிவரி. இந்த புக் கொடுக்குறேன், அவர்கிட்ட கொடுத்துருவாரு. பா, வண்டி எடுத்துன்னு போய் நீ பொறுப்பா சென்னையில விட்டு நீ வந்துரு, சரியா?
சரிப்பா, பத்திரமா வந்துடுறோம் விட்டுட்டு.
ம் சரியா? சீட் பெல்ட் போட்டுன்னு போ.
ஆ, மதுராந்தகம் போகிறோங்க நாங்கள்.
எங்க போய் விடணும்னு சொல்லிடு.
கஸ்டமர் உள்ளதா இருக்காரு. ஸோ அவருக்கு இன்னொரு வண்டி எடுத்துட்டு வந்ததால நான் இன்னொரு வண்டி நான் அவருக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு சரி
சரி,
சந்தோஷமா போயிட்டு.
சரி சரி.
சந்தோஷமா விட்டு வந்துருப்பா. சரிப்பா, வண்டி கிளம்புதுங்க. நம்ம கஷ்டம் வண்டி எடுத்துட்டாரு. மூணு வருஷமா என்ன ஃபாலோ பண்றதான். சென்னைக்கு போகுது. குடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். போய் விட்டு வாப்பா. ஆ, பத்திரமா விட்டு வாப்பா. கிளம்பிச்சுங்க. அது அவரும் கிளம்புறாரு. தரமா கொடுக்குறோம் நம்ம, தரம் எல்லாம் கொடுக்க மாட்டேன். அடுத்தது நம்மள்ட்ட சுமோ இருக்கு, Xylo வந்திருக்குன்னு சொன்னா சரியா இருக்குங்க. லோ பட்ஜெட் தராங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு எப்படி இருக்கு பாருங்க. ஃபேஸ் பாடிலாம் அப்படியே ஒரிஜினாலிட்டி இருக்குங்க. வண்டி கூட உனக்கு கைவில்லை. நானு வண்டி வந்ததே காலையில் தான். அப்படியே ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. அதே மாதிரி தான் இனோவாவும் சரியா இருக்கு. பெரிய வண்டிங்க இருக்கு, அஞ்சு ஆறு வண்டிக்கு பெரிய வண்டி இருக்கு, சின்ன வண்டிங்களா இருக்கு. மொத்தம் அஞ்சு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. தரமா கொடுக்குறோம். தரம் எல்லாம் நம்ம கொடுக்கறது இல்லைங்க. வீடியோ போடுறேன், டப்பு டப்புன்னு வித்துருவாங்க. சுத்தமா தீபாவளி அதுவும் பாருங்க. இன்னைக்கு பண்டிகை நாள் விட்டு என்கிட்ட வந்து வண்டி எடுத்து போறாங்க நிறைய பேர். ஏன்னா இன்னைக்கு நல்ல நாள், நான் என்கிட்ட எடுக்கணும்னு வராங்க. அதே மாதிரி தான் கொடுக்க பொருள் சுத்தமா கொடுப்போம். இந்த வண்டியில தான் வந்தாரு. இதான் அவரும் கிளம்பிட்டாரு. வீடியோ பேசிட்டு தான் கொஞ்சம் கூச்சப்பட்டாரு. அதனால நாங்களே டிரைவர் வச்சு கொடுத்துட்டோங்க. இந்த நம்ம டிரைவர் போய் கொடுத்துட்டு வராருங்க. நல்ல பொருள் கொடுக்கறதுனால தான் கொடுத்துட்டு வராரு. நம்பி வாங்க, பிஸ்மில்லா காசை நம்பி வாங்க. நல்ல நிதமாங்க. இந்த Xylo சரியா வந்திருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஆனா வண்டி உடனே வித்துறோம். எந்த வண்டி இருந்தாலும் கால் பண்றாங்க. இருக்கு இன்னும் இனோவா இருக்கு, விஸ்டா இருக்கு, அப்புறம் போலோ இருக்கு, அப்புறமா வென்டோ இருக்கு, இண்டிகா இருக்கு, இண்டிகா லோ பட்ஜெட்ல இருக்கு, எர்டிகா இருக்கு, என்ஜாய் இருக்கு, மினி Xylo இருக்கு, சாண்ட்ரோ, ஐட்டனு, சுமோ பதினேழு இருக்கு. வாங்க, வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தீபாவளியை முன்னிட்டு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.